ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த டவுன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இருட்டில் எவ்வளோ வாகனம்லாம் போகுது பாருங்கள். இப்போ நான் மாடியில் இருக்கேன். வானம் ரொம்ப மேகமூட்டமாக இருக்குது. நீங்கள் மழை வரும்னு நினைக்கிறேன். குளம் எவ்வளோ அழகாக இருக்கும் நீங்களே பாருங்கள். இந்த கிராமம், இந்த நகரம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இருட்டு மையமாக இருக்குது எங்கே பார்த்தாலும். நீங்களே பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு. இப்போ நான் மொட்டை மாடியில் இருக்கிறேன். இங்கேருந்து எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு. ஒரு சில வீடு தான். சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.